Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நாம் இன்னைக்கு மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ரொம்பவே டேஸ்டான ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்காக பூசணிக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதோட தோல் எல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நாம் இதை வந்து பொடி பொடியாக துருவி எடுக்கணும். நம்ம இப்போ துருவி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நைஸாக துருவி எடுத்தாச்சு. இப்போ அல்வா செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து ஒரு 20 போல் முந்திரியை சேர்த்துட்டு நம்ம கோல்டன் ப்ரௌனாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிருச்சு. இப்போ நம்ம அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம துருவி வச்சிருந்த பூசணிக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பூசணிக்காய் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சிடலாம். மீடியமில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா பெரட்டி பெரட்டி இதை வந்து நல்லா வேக வைக்கணும். இதோட தண்ணி எல்லாம் ஊறி அது ட்ரை ஆகி வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா மசிஞ்சு அதோட தண்ணியெல்லாம் ஊறி ட்ரை ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பூசணிக்காய் எடுத்ததோட பாதி அளவுக்கு சர்க்கரையை இதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். சர்க்கரை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதுலேருந்து சர்க்கரையோட பாகு நல்லா உருகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கைவிடாமல் இதை நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வந்து ஃப்ளேம் கொஞ்சமாக அதிகமாக வச்சு நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாம்.
சர்க்கரை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அல்வா நல்லா செட் ஆகி வர இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த முந்திரி இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அல்வாவில் இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் அடங்கி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆற விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு poosanikai Halwa ரெடி ஆகிடும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா.